வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் திங்கட்கிழமை எரிபொருள் தீர்ந்துவிடும், வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழர் பகுதியில் கோர விபத்து, எட்டு பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் காயம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும், சி வி கே சிவஞானம் கோரிக்கை. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், இதுவரை பன்னிரண்டு பேர் கைது. தேங்காய் விலையில் மாற்றம் குறித்து வெளியான அறிவிப்பு. மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு ரணில், வெளியான தகவல். யாழில் இரவோடு இரவாக அழிக்கப்பட்ட பகுதி, மக்கள் விசனம். எரிபொருள் நுகர்வோருக்கு இழைக்கப்படும் வாய்ப்பு, வெளியான தகவல். நாடு முழுவதிலும் உள்ள எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் திங்கட்கிழமைக்குள் தீர்ந்து போகக்கூடும் என்று இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. ஊடக சந்திப்பில் இன்று உரையாற்றிய போதே சங்கத்தின் துணைத் தலைவர் உசும் சந்தனநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று முதல் புதிய விநியோக கோரல்கள் எதுவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்படாததால் திங்கட்கிழமைக்குள் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் சங்கம் ஒருபோதும் வேலை நிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று சதவீத கொடுப்பனவை நீக்கிவிட்டு அதனை புதிய சூத்திரத்தால் மாற்றுவதற்கான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய முடிவால் தங்களுக்கு வேறு வழியில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் தன்னிச்சையான முடிவுகளை எடுப்பதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளரை குற்றம் சாட்டிய சந்தன நாயக்க பிரச்சினையை தீர்க்க விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளார். மூதூர் காவல்துறை பிரிவிலுள்ள இதயபுரம் பகுதியில் பேருந்தும் லொரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அம்பாறையிலிருந்து சாரதி உதவியாளர் உட்பட இருவருடன் திருகோணமலை நோக்கி பயணித்த லொரியும் கம்பகா வெயாங்குட பகுதியைச் சேர்ந்த உள்ளூர் சுற்றுலா பயணிகளுடன் சேருவில ரஜமகா விகாரையை பார்வையிடுவதற்காக பயணித்த பேருந்தும் இந்த விபத்தை எதிர்நோக்கியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தோர் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் விபத்து சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிய நான்கு கட்சிகளும் தமிழ் இனத்தின் நலன் கருதி மீண்டும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் ஏனைய கட்சிகளின் தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ட்ரெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் தலைவர் Dharmalingam Siddharthan, E P R L F தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருக்கு சி வி கே சிவஞானம் அனுப்பி வைத்த கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தங்கள் மூவருடனும் கலந்துரையாடுவது தொடர்பானது. இக்கலந்துரையாடல் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தங்களது கட்சிகளும் எமது கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது போல இந்த தேர்தலிலும் சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய்வதற்கே ஆனது. இது சம்பந்தமாக கலந்துரையாட இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதியை செல்வம் அடைக்கலநாதன் உடன் நிர்ணயித்திருந்தோம். எனினும் அந்த முயற்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது தாங்கள் எமது கட்சியை தவிர்த்து வேறு ஒரு கூட்டணியை இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி உருவாக்கியமை ஏமாற்றம் அளிப்பதாகவும் கவலை அளிப்பதாகவும் அமைந்தது. இது எமக்கு தனித்து போட்டியிடும் சூழலை உருவாக்கியமை இயல்பானதும் தவிர்க்க முடியாததுமாகும். நாம் இந்த முயற்சியை மேற்கொண்டது தனியே தேர்தலுக்காக அல்ல. எமது முயற்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிய இந்த நான்கு கட்சிகளும் தமிழினத்தின் நலன் கருதி மீண்டும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற நோக்கத்துடனே ஆகும் என்பதை மீண்டும் பதிவு செய்கின்றேன் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியை மேலும் தொடரவே விரும்புகின்றேன். இதற்கான தங்களது இணக்கம் இருக்குமானால் நாம் தொடர்ந்து பேசலாம். அதே நேரம் நாம் தனித்து போட்டியிட்டாலும் தேர்தலுக்கு பின் இணைந்து வடக்கு கிழக்கிலுள்ள சகல தமிழ் உள்ளூராட்சி மன்ற நிர்வாகங்களையும் நாம் கைப்பற்றும் முகமாக தேர்தலுக்கு பின் செயற்படுவதற்கான உடன்பாடு ஒன்றை தேர்தலுக்கு முன்னரே ஏற்பாடு செய்தல். இதற்கும் தங்களது உடன்பாடு இருக்குமென்றால் நாம் தொடர்ந்து பேசலாம். தங்களது துரித பதிலுக்கு நன்றியுடையவராவோம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினால் மினுவாங்கொடையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர் கைதாகியுள்ளார். குற்றத்தை வழிநடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட தொலைபேசி சிம் அட்டையை வழங்கிய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதத்தின் பின்னர் தேங்காய் விலையில் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்ப்பதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் இருநூறு மில்லியன் தேங்காய்களை அறுவடை செய்ய முடியும் என தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மதிப்பிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தேங்காய் மற்றும் தேங்காய் சார் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கைகள் எதிர்வரும் சில நாட்களில் ஆரம்பமாகும் என்றும் கூறியுள்ளார். மேலும் அறுவடை வீழ்ச்சியால் ஏற்பட்ட பற்றாக்குறையை நிரப்ப தேங்காய் பால், தேங்காய் பால்மா மற்றும் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அனுபவமற்றவர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணம் தனக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவிற்கும் தெரிவித்ததாக ரணில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்திற்கு திரும்பும் நோக்கம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பெராரி ரக வாகன உரிமம் உள்ளவர்கள் எல்போட் உரிமம் உள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை. நாடு திவாலான போது தான் ஏற்றுக்கொண்ட சவாலை வெற்றிகரமாக நடாத்தியமை தொடர்பில் பணிவான மகிழ்ச்சி இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் நாட்டின் பொறுப்பை புதிய குழுவிடம் ஒப்படைத்துள்ளதால் அந்த குழு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் அரசு ஊழியர் ஒருவரால் ஜேசிபி இயந்திரம் மூலம் இரவோடு இரவாக பெரும்பாலான காடுகள் அழிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அரசு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் குறிப்பிட்ட நிலப்பகுதியை தனிப்பட்ட தேவைக்காக குத்தகை அடிப்படையில் பெற வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் ஊடாக ஆவணம் செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. ஆவண கடிதத்தை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலரிடம் கையளித்தவுடன் காடுகள் நிறைந்த சம்பந்தப்பட்ட பெரும்பாலான நிலப்பகுதியை அனுமதியின்றி ஜேசிபி இயந்திரம் கொண்டு இரவோடு இரவாக முற்றாக அழித்துள்ளார். சம்பவம் அறிந்து அப்பகுதி மக்கள் உரிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி காடழிப்பு நடவடிக்கையை தடுத்து நிறுத்த முற்பட்ட வேளை குறித்த நபர் தொடர்ந்தும் அனுமதியின்றி காடுகளை அழித்துள்ளார். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் கு பிரபாகமூர்த்தி தெரிவிக்கையில், குறித்த நபர் குத்தகைக்கு காணியை பெறுவதற்கு கடிதம் தந்துள்ளதாகவும் காடுகளை அழிப்பதற்கு நாம் அனுமதிக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். அத்தோடு குறித்த பிரதேசம் வனஜீவராசிகள் திணைக்களத்தினுள் இருப்பதனால் தம்மால் அனுமதி கொடுக்க முடியாதென்றும் அவ்வாறு அவர் காடுகளை அழித்திருந்தால் சம்பந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் மூன்று சதவீத தள்ளுபடி எரிபொருள் நிலையங்களை இயக்க போதுமானதாக இல்லாததால் வங்கி அட்டைகள் மற்றும் கடன் அட்டைகள் மூலம் பணம் செலுத்தி எரிபொருள் வாங்கும் வாய்ப்பு இனி வாடிக்கையாளர்களுக்கு வழங்க முடியாது என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் கொழும்பில் அனைத்து வணிக எண்ணெய் விநியோகஸ்தர்களும் ஒன்று கூடி ஒரு கலந்துரையாடலை நடாத்தியதாகவும் அதன் பின்னர் இந்த முடிவு எட்டப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். மூன்று சதவீத தள்ளுபடி போதுமானதாக இல்லை என்று கூறி நான்கு முறை ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியதாகவும் ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் விநியோகஸ்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்நிலையில் அனைத்து பெட்ரோலிய விநியோகஸ்தர்களும் தற்போது எந்த ஒரு அரசு நிறுவனத்துக்கோ அல்லது பிற நிறுவனத்திற்கோ எரிபொருள் கடன் வழங்குவதில்லை என்ற உடன்பாட்டை எட்டியுள்ளனர். அத்தோடு உடனடியாக பணம் செலுத்தப்பட்டால் மட்டுமே இனிமே நிறுவனங்களுக்கு எரிபொருள் வழங்கப்படும் என்றும் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மூன்று சதவீத தள்ளுபடியில் செய்யக்கூடிய வேலையை மட்டுமே செய்வோம் என்றும் பெட்ரோல் நிலையங்களில் உள்ள ஊழியர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காலத்துக்குள் மட்டுமே தங்கள் கடமைகளை செய்வார்கள் என்றும் கூறியுள்ளனர்.